பயனுள்ள தகவல் ஒன்றை பார்ப்பதில் எதுவும் தவறில்லை. மாந்திரிகம் படிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மாந்திரிக மலையனின் யூடியூப் சேனல் மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாந்திரிக பதிவில் உங்களை நான் சந்தித்து கொண்டிருக்கின்றேன். அதேவேளை இன்றைய தினம் நம்ம என்ன மாந்திரிக பதிவை வந்திருக்கோம் என்று சொன்னால், இன்றைய தினம் பார்க்க போகிற மாந்திரிகம் என்னவென்று சொன்னால், இசக்கியம்மன் வாழை. நிறைய நண்பர்கள் இந்த வாழை மாந்திரிகத்தை தருவது குறைவு. உங்களுக்காக நான் இந்த மாந்திரிகத்தை தருகின்றேன். இசக்கியம்மன் வாழை. முதல் இந்த மாந்திரிகத்தை பார்க்கலாம். அதன் பிறகு உங்களோட நான் நிறைய பேச வேண்டியிருக்கு. மாந்திரிகத்தை பார்க்கலாம். நண்பர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இந்த தகவல், இந்த அறிக்கை வீடியோ உங்களுக்கு பயனில்லை என்று தோணினாலும் பயனுள் அடைய வேண்டிய நண்பர்கள் இருப்பார்கள். அவங்களுக்கு எனது வீடியோக்கள் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்கள். அந்த ஒரு காரியம் செய்தால் போதும். யாராவது ஒரு ஆள் பயனடைந்தால் நல்லந்தானே. நாம் அனைவரும் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு பயனற்ற தகவல்களை பார்த்து நம்ம நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் இதேபோல் பயனுள்ள தகவல் ஒரு சிலது பார்ப்பதில் தவறில்லை. எனது அன்பு உறவுகளே, எனது வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாந்திரிகம் படிக்கும் தெரிந்த நண்பர்கள், தெரியாத நண்பர்கள் அனைவருக்கும் எனது வீடியோக்களை ஷேர் பண்ணிவிடுங்கள். மீண்டும் ஒரு மாந்திரிக பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி.